கார்ன் வச்சு பண்ணுற ஒரு கிரேவி. இந்த கிரேவிக்கு தேவையான பொருட்கள்: பன்னீர் நல்லா கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன், இவ்வளோ இவ்வளோ சைஸ். வெங்காயம், தக்காளி, உப்பு. கொஞ்சம் வெங்காயம் பெருசாகவும் கொஞ்சம் சின்னதாகவும் பொடிசாகவும் கட் பண்ணி வச்சுருக்கேன். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அப்புறமா பூண்டு, இஞ்சி, கொஞ்சமாக கார்ன் வேக வச்சு வச்சது, கருவேப்பிலை 2, கொஞ்சமாக சும்மா டேஸ்ட்டுக்காக மிளகு, கொஞ்சம் சீரகம், இல்லை சோம்பு, ஏலக்காய், லவங்கம். இவ்வளோதாங்க. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பன்னீரை கடாயில் போட்டு கொஞ்சமாக வறுத்து எடுக்கணும். லைட்டாக செவந்த மாதிரி வறுத்து எடுக்கணும். ரொம்பவும் செவக்கக்கூடாது, அதுக்காக வேகாமல் இருக்கக்கூடாது. எண்ணெயை ஊற்றி தான் வறுக்கணும், சும்மா வறுக்கக்கூடாது. செவக்க ஆரம்பிக்கும் போது நம்ம எடுத்துடணும். இஞ்சி, பூண்டு, சோம்பு, லவங்கம், மிளகு, சீரகம் எல்லாத்தையும் போட்டு அந்த வறுத்தெடுத்த பன்னீரை வறுத்தெடுத்த அதே கடாயில் போட்டு லைட்டாக வறுத்து எடுத்துக்கிறேன். அதே மாதிரி வெங்காயம் தக்காளியும் கொஞ்சமாக வதக்கிக்கிறேன். ரொம்ப வதங்கணுன்ற அவசியம் இல்லை. லைட்டாக கண்ணாடி பதம் வந்தாவே, அந்த வாசனை போகிற வந்தாவே போதும், வதக்கி எடுத்துக்கணும். ரொம்ப வதங்கணுன்ற அவசியம் இல்லை. கடாயை வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பட்டை லவங்கம் சோம்பு போட்டிருக்கேன். வெங்காயம் அப்படியே கூடவே கொஞ்சம் தக்காளியும் சேர்த்து வதக்க ஆரம்பிச்சிட்டேன். அது கொஞ்சம் நல்லா லைட்டாக பொன்னிறமாக மாறும்போது அரைச்சி வச்ச அந்த விழுது இருக்கு இல்லைங்களா, அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் அதெல்லாம் போட்டு ஒரு ரெண்டு வாட்டு வாட்டினேன். அது எண்ணெயிலேயே சுருண்டு வரும் நல்லா. அப்படி சுருண்டு வரும்போது தக்காளி வெங்காயம் அரைச்சி வச்சதையும் ஊற்றி நல்லா அதையும் திருப்பி பேஸ்ட்டை போட்டு வதக்கும் போது இந்த சோளம் இருந்ததுங்களா, அந்த சோளத்தை பேபி கார்ன் அதையும் போட்டு அது கூடவே சேர்ந்து நல்லா வறுத்து எடுத்தேன். அது நல்லா வேகும்போது தான் உப்பு போட்டணும், மிளகாத்தூள்லாம் சேர்க்கணும். உப்பு போட்டு கொஞ்சம் வதக்கினா தான் உப்பு ஏறும். அதிலலாம் அப்படியே காரமும் போட்டேன். மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள் எல்லாம் போட்டு நல்லா மூடி வச்சு மூடி வச்சு கிண்டி எடுத்தேன். இதை பாருங்கள், நல்லா வெந்து இப்படி எண்ணெய்லாம் மேலே பிரியும். அப்படி நல்லா பிரிஞ்சு ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட அப்படியே பிரிஞ்சு நல்லா வெந்துகிட்டே இருக்கும்போது பன்னீரில் கட் பண்ணி வறுத்து வச்சுருந்தேன் இல்லைங்களா, நல்லா வறுத்து சுண்டு வரும்போது தான் அந்த பன்னீரை சேர்க்கணுன்றதுக்காக வெயிட் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி சுருண்டு வந்துருச்சு. இப்போ பன்னீரையும் தூக்கி போட்டுட்டேன். பன்னீரும் நல்லா போட்டு வதக்கி அது உப்பு காரம் ஏறத்துக்கு ஒரு 10 நிமிஷம் நல்லா விட்டு விட்டு மூடி வச்சு கிண்டிக்கிட்டே இருந்தேன். அதுவும் நல்லா அப்படியே ட்ரையாக நல்லா சுருண்டு பிரிஞ்சு வந்துக்கிட்டே இருந்தது. திரும்ப தட்டை மூடி மூடி திறந்துட்டுருந்தேன். அதுவும் நல்லா பிரிஞ்சு பாருங்கள், எண்ணெய் எப்படி கொதிக்குது பாருங்கள். அந்த மாதிரி ஸ்டேஜ் வரும்போது அப்படியே சுருண்டு திரண்டு வரும்போது அதை அடுப்பு அணைச்சிட்டு சர்வ் பண்ண வேண்டியதுதான். இப்படி தாங்க இதை செய்யணும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.